போட்டு வை தண்ணியில். ரெண்டு நாள் ஆனா அப்போ அப்பயே போட்டு செய்வாங்க.
ஆ வேணாம் வேணாம், நான் ஊற வச்சுட்டேன்.
ஓரத்தை மண்ணில் தங்கிடும்.
நான் ஊற வச்சுட்டேன். நேற்று பிடிச்சாங்க, நேற்று பிடிச்சாந்து நைட்டில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். விடிய காலம் அழைச்சி எடுத்தாங்க.
எனக்கு கூட ஒரு கூறு போடும்.
எண்பது ரூபாய் ஆறே பத்துல ஒரு கிலோ. அதுக்காக தான் இங்கே வராங்க.
அதுக்காக போய் தின்ன போனாங்க. எனக்கு உடம்பு சூடாயிடுச்சு.
இது குளிர்ச்சி நல்லா இருக்கும்.
சாப்பிடலாம். தலை தலை முகாமல் நல்லா ஓட்டுவேன். வெள்ளை பண்ணி எங்கே போய்
ஆ கொல்லியில் குடிச்சிட்டாங்க.
என்ன
இது வேணுமா?
ஆயா எனக்கு ஒரு கூறு போடு.
ஒரு கிலோவா?
தண்ணி வாங்கியா
நூற்றி இருபது ரூபாப்பா.
எவ்வளோ உண்டாகும்?
சும்மா எனக்கு ஒன்று
ஏம்மா இது எடுத்துக்கிறீங்களா?
ஒன்று போதும். அதே ரெண்டு நாளைக்கு சாப்பிடுவோம்.
கல்வரால் நல்லா இருக்கும்,
இது இது
சூப்பராக இருக்கும். எண்ணெய் லைட்டாக காட்டினா போதும், ரொம்ப காட்டக்கூடாது. அதான் சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
ரெண்டு போட்டுங்க.
அது உயிரோட தான் இருக்குது.
ஒன்று போதும்.
அது நூற்றி இருபது ரூபா வரும்.
ஒரு கிலோ வராது தானே அது?
ஒரு கிலோ வராது. ஒரு கிலோ வந்தால் அது வேலை ஜாஸ்தி.
இதே வாங்கிக்கோங்க.
ஆ ஆ போட்டு ஓகே.
கரெக்டாக போடு.
இதுனா இது மாதிரி உரிச்சு தட்டவா?
நான் உரிச்சுங்க.
சரி வை வை ஓடும் வை.
ஐம்பது ரூபாய்க்கு
அதுக்கிட்ட இல்லை இருக்காது.
இருக்கும்.
மீனை போடணும். ஒரு மீன்
மீன் போகிற மாதிரி மீன் எடுத்து வந்துருக்கோம்.
வெளில இந்த பையன் ஒன்று வாங்குவாங்க. வெளில
எல்லாம் ஒன்று தான்.
இல்லை இல்லை எங்கள் என் புள்ள ஒருத்தர் இருக்குது.
ஆ
அவன் கேட்பான். செல்லு எடுத்து வரல, வாங்கி வச்சு எடுத்து போகிறான் பாருங்க.
எல்லாம் ஒன்று தான்.
இந்த டைம்ல சாப்பிடுவோம். ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா
ஒன்று போடுறோம் பாரு.
போடு போடு, எல்லாம் பெருசாக தூக்கி போடு.
பெருசாக தானே ஆத்திரம், அதாவது தண்ணி வடிட்டோம்.
தண்ணியே மழை காலம்.
எப்போ நான் பிடிச்சது இது?
ஆ காலைல பிடிச்சி வருது, வச்சுட்டு வந்துடுவோம் வீட்டில் ஃப்ரிட்ஜில்.
சரி ஓடு.
அப்படி போய் பிடிக்கிறோம்ல ஒரு மூணு மணிக்கு மேலே அங்கே போய் தேடிச்சிட்டு வந்து விசிறாவில் போய். இதோட பெருசு பெருசாக வரும்.
விசிறுவா
அப்போ தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து மீன் கம்மியாக இருக்குது. என்ன பெரிய பெரிய சிலேபியாக தான் இருக்கும்.
இது விசிறுவாலை போட்டு பிடிச்சதா? இது
ஆமாம், விசிறாவில் பிடிக்கிறது
நான் ஊற வச்சுட்டேன்.
கம்மியாக இருக்குன்னு எல்லாமே பொருள் கம்மியாக எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
திருக்காஞ்சி பாலத்துலையா?
ஆ
பாலத்தில் இருந்தால் போடுவீங்க?
பார்த்து மேலே இருந்து பிடிப்பேண்ணே. நீ அப்போ எடுத்துகிட்டு வந்தால் சூப்பராக இருக்கும் வேடிக்கை.
அவ்வளோதான்.
நான் அதான் நீங்கள் எப்போ போ சொல்லுங்கள், நான் பகலில் எடுத்துன்னு வரேன்.
ஒரு ஒரு கெண்டை ஏழு கிலோ அரை கிலோ தூக்குவோம்.
ஆ
இப்போ தண்ணி வரல. சில்லறை கூட
இல்லைண்ணா,
என்னண்ணா
என்கிட்ட கத்தி
கெண்டை சுத்தமாக இல்லை, அவங்க தான் கொடுத்தாங்க.
நானே இல்லையே. நான் வந்து வெங்காயம் தக்காளி வாங்குறதுக்கு வந்தோம்.
கத்தி பார்க்க
சாப்பாடோட இது.
கூட மீதி சில்லறை தரேன், அவங்களும் இரநூறுவா தருவாங்க.
ஆமா,
ஒரு ஐம்பது ரூபா இருந்தால் கூட நான் தரேன். ஐம்பது ரூபா இல்லையே.
இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன்.
இதானே மீன் இருக்கிறத வாங்கிட்டு போயிடணா. அது மாதிரி பார்த்தா மீன் கிடைக்காது. இருக்கிறத வாங்கிக்கோங்க.
பெருசாக தேவைப்படுது.
நண்பரா
உனக்கு எவ்வளோ? ஒரு கிலோ போதுமா? ஒரு கிலோ போதுமா?
இல்லை கூட இல்லை ஒன்றரை கிலோ கூட.
சரி,
இது யாருக்காண்ணா?
இது இது உங்களுக்கு.
இது எவ்வளோ ஐயா? எவ்வளோங்கண்ணா?
எடுத்து வரா.
ஆ
அண்ணா இரநூறுவாய்க்கு தானே போடுறேன்.
தக்காளி பார்த்தா தக்காளி
ஆ இரநூறுவாய்க்கு தான் போட்டேன்.
இரநூறுவாய்க்கு.
ஞாயிற்றுக்கிழமை வர மாட்டாருப்பா.
மழை இருக்கீங்க வந்துட்டோம். ஏன்னா அது கடையில் அப்படிதான்
மழை வரும்.
நேற்று வந்தான். அங்கே ஒரு இடத்துல ஒரு ஒரு கிலோ நூறுரூவா வச்சு ஒரு கிலோ
வலை போடலான்னு உட்காந்தான். ஏஞ்சி வந்த பிறகு மழை பெஞ்சுதா கொடுத்து வந்துட்டான்.
மழை வந்தால ஒரு
சரி, விடியகால வந்தான் ஏழு மணிக்கு தூத்த போட்டுதா போயிட்டான். அலசிட்டு அப்படியே கட் பண்ணிக்கணும்.
என்ன பேசு
ஐயோ அம்மா எனக்கு அங்க மழை பெய்யுதுன்னு ஃபோன் பண்ணிடுச்சு, தூறல் வருது அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி நான் ரெயின் கோட் போட்டுன்னு வரேன் அப்படின்னு.
அதுதான் சாப்பிட
அங்க பசங்களும் சொல்லிச்சுங்க ஜிப்மர் கிட்ட இருந்து அந்த பக்கம்லாம் மழை பெய்யுதுன்னு. இப்ப இந்த அண்ணனும் ஏழு மணிக்கு மழை வந்துட்டு தானே சொன்னாரு.
அது
இப்ப அந்த அண்ணனும் ஏழு மணிக்கு மழை வந்ததுன்னு தானே சொன்னாரு. இப்ப வருது பாரு, பாரு மூடுது பாரு. எனக்கு என்ன நனைஞ்சுன்னு வா, நான் போயிடுவேன் முன்னாடி.
கறி கடை இருக்குது, உள்ளே பூந்துவாங்க.
ஏன் போனெல்லாம் சேஃபா வண்டி கொண்டு வச்சுட்டு வருது வருது
ஆமாண்டி.
நான் வண்டியில் இருக்கிறேன்.
ஏய்
விலகு விலகு.
வண்டியில் சாவி இருக்கிறேன்.
எங்க வெளியே
போட்டுருக்கேன். உடைய எடுத்து வரணும்.
வருது வருது.
அப்படியே வண்டி சாவி தான்
என்னத்தா
போட்டு போட்டு
முட்டியில் இதில் போட்டுருக்கான்.
வண்டி சாவி?
அதில்
சரி வா வா வண்டி தர.
வரப்பா சரிண்ணா.
ஐயோ ஐயோ ஐயோ.
எவ்வளோ நேரம் ரெக்கார்ட் வச்சுருக்க?
இல்லையே, நான் செல்லு எடுத்துருவோம் இல்லையே. நான் மீன் நிறையா எடுத்து வந்தால் செல்லு எடுத்து வருவேன். ஆனால் இவன்கிட்ட யாராச்சும் அனுப்பிச்சு விட்டு காசை வாங்கிக்கிறான்.
ஒரு மீன் மட்டும் கொடுங்க. எவ்வளோ? நூற்றி இருபது ரூபா தானே?
ஆ என்ன அதில் அனுப்பிச்சு விட்டு காசு வாங்கிக்கிறான்.
காசு நீ வச்சுக்கிறியா? கையில் வச்சுக்கிறியா?
எவ்வளோ?
ஆ
எவ்வளோண்ணா?
நூற்றி இருபது ரூபா மட்டும் கொடுங்க.
நூற்றி இருபது
அண்ணா, அது ஆயிரத்தி எல்லாம் சேர்த்து எவ்வளோண்ணா?
எல்லாத்தையும் தான் சொல்கிறேன். நூற்றி இருபது ரூபா கொடுண்ணான்னு.
இருபது ரூபா வச்சுருக்கியா?
உங்கள்கிட்ட இருக்குமா?
இருபது ரூபா இல்லை, அந்த ஹண்ட்ரடா இருக்கா?
இருபது ரூபா வச்சிருக்கேன் நான் சில்லற.
சுத்தமாக காசே கிடையாது.
சரி அனுப்புங்க அனுப்புங்க.
அனுப்ப
ஆ
ஸ்கேனா இல்லை நம்பரா?
Eight four.
ஏய் ஏய் தமிழ் மறை அண்ணா. ஏன்
அதெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா. நான் வந்து
ஏ வெயில் அடிக்குது சரிதா?
இரு இரு அனுப்புங்க.
நான் இப்போ கிளம்பிட்டேண்ணா.
ஆ சரி,
எவ்வளோ நினச்சிக்கிறீங்க?
நூற்றி இருபது ரூபாண்ணா. நூற்றி இருபது ரூபா சொன்னேன்.
மீன்லாம் எதுவும் போடல போல இதுண்ணா?
அது கூட தான் போட்டிருக்கோம்.
இல்லையே, கூடலாம் போடலையே. அது
மீன் கிட்ட அந்த இதில் தானே இருக்கும்.
என்ன மீனா?
ஆ, அந்த இது வடபக்கம் அந்த
ஆரேபாளையம் தான் போகலாம்.
ஆ அதான் அதான்
அங்கே போனால் ஏரி மீன் தான் வரும். அவங்க அங்கேருந்து புதுசு வர மீன் கொடுப்பாங்க.
ஏரி வேற ஆற்று வேறையா?
ஆமாம், அவன் எல்லா இடத்துலையும் போய் வியாபாரி. அவங்க
ஆ ஆ.
வரல.
நாங்கள் பிடிக்கிற ஆள்.
இருபது ரூபா வச்சு இல்லையா?
ஒரு ரூபா இருந்தாலும் ஒரு மீனை கூட போட்டு கொடுத்துருவோம்.
இல்லையே.
அவங்களாம் எந்த மீன் போட மாட்டாங்க. கரெக்டாக சொல்லுவாங்க. நான் வாங்கிட்டு வந்து விற்கிறேன்.
எவ்வளோ இருக்கு?
மீன் ரொம்ப சின்ன
நானூறுரூபா.
ஏன் நானூறுபா?
நான் வந்து இந்த வாரம் போனால் மீன்
நம்மளது இரநூறுவா, அவரது
ஆ,
கிடைக்கல.
நூற்றி இருபது ரூபா.
இந்த மலையில் போய் அலைய முடியல எங்களால். அது இல்லாமல் தண்ணி ஏறி போய்க்குது. அதில் போட்டுக்கணும்.
ஆனால் இது இங்கே எங்களுது இரநூறுபா, இது அவங்களுக்கு. என்கிட்ட இருபது ரூபா சேஞ்ச் இல்லை.
சில்லறை இல்லையா இருபது ரூபா?
இருபது ரூபா இல்லை.
அதுதான் சொன்னேன் நானும்.
சரி, அப்புறம் வந்தால் கொடுங்க. பார்த்தா எங்களை.
நாளைக்கு இருப்பீங்களா?
ஆ, நாளைக்கெல்லாம் இருக்க மாட்டான். நீ எப்போ வேணால் பார்த்தீங்கன்னா வந்து வாங்கி கொடுத்துட்டு போங்க.
நீங்க அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இருப்பீங்களா?
இல்லை, ரெகுலராக தான் வருவோம்.
ஆ, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போகிறோம்.
ஆ, நான் இப்படிதான் டியூட்டிக்கு தான் போவேன் ரெகுலரா.
சரி, அப்போ ஞாயிற்றுக்கிழமை கொடுத்துருங்க.
சண்டேல வந்து தந்துடுறேன்.
ம், சரி, ஓகே.
தேங்க்ஸ்ண்ணா.
என்ன என்ன என்ன
இரு, அஞ்சு ரூபா ஃபைனா இருந்தா கொடுத்து வந்துடுறேன்.
வேணாம் வேணாம் விடு. அது இருக்கும்போது அதான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கொடு.
வருவேன் நான் உங்களுக்கு தெரியும்.
கேமரா
ரெண்டு கிலோ இங்கே போட்டுருவோம் அப்படியே.
சரி போமா.
இரு, அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு
அது வண்டியில் தானே இருந்தது. ஆ,
வண்டியில சவுண்டு வந்ததேன்னு எடுத்து இங்க வச்சேன் நானே. துண்டு கீழே விழுந்து பண்ணி தான் துவச்சேன். எருமாடி எடுத்து உள்ள வை.
ஆ ஓகேண்ணா.
இந்தா இது வேணுமா உனக்கு?
ஆமா, வச்சுக்க வேணுமா? cutting மாட்டிக்க வேண்டாமே, மாட்டிக்கிட்டியா?
ம், இந்தா இதை டிக்கியில் வச்சுக்க. எங்கே வைக்க போகிற?
பேக்ல வைக்கிறேன்.